வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2025 நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வோடு இணைப்புச் சுழற்சியாக அந்தமானுக்கு தெற்கு பகுதி காற்றுச் சுழற்சி நிலை கொண்டுள்ளது. இலங்கைக்கு தெற்கு பகுதி நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி வரும் நாட்கள் நவம்பர் 18, 19 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இப்போது அந்தமானுக்கு தெற்கு பகுதியில் நிலை கொண்டிருக்கும் காற்று சுழற்சி நவம்பர் 21ஆம் தேதி இலங்கை அருகே நிலை கொண்டு நவம்பர் 22, 23 தேதிகளில் வளிமண்டல சுழற்சியாக குமரிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால், அடுத்தடுத்த நிகழ்வு குமரிக்கடல் வழியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் படிப்படியாக இன்று முதல் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று நவம்பர் மாதம் 16ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இன்று அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம் தொடங்கி சென்னை வரை உள்ள கடல் ஓரங்களில் லேசான மழைப்பொழிவு கிடைத்து கொண்டிருக்கிறது. பெரும்பாலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை கடலோரம், மேலும் நாகப்பட்டினம், வேதாரண்யம், மேலும் சீர்காழி இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான மழைப்பொழிவு. அதே வழியில் புதுச்சேரி, கடலூர், சென்னை இந்த இடங்களுக்கும் லேசான மழைப்பொழிவாக கிடைத்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய மணி நேரங்களில் காலை 10 மணிக்கு பிறகு படிப்படியாக மழை அதிகரிக்கும். உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. திருச்சி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் மழை தொடங்க இருக்கிறது. அதே வழியில் இன்று மதியத்துக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்க இருக்கிறது. இன்று கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி, மேலும் தூத்துக்குடி இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மாலை நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று சற்று கனமழையாகவே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் இன்று கனமழை என்பது பெரும்பாலும் நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், ராமநாதபுரம், புதுக்கோட்டை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மழை விட்டு விட்டு மழை இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. தொடர் மழையாக விட்டு விட்டு இருந்து கொண்டே இருக்க வாய்ப்புள்ளது. அதே வேளையில் இன்று மதிய நேரங்களில் உள் மாவட்டங்களுக்கும் மழை தொடங்கிவிடும். பெரும்பாலும் திருச்சி, அரியலூர், பெரம்பலூர், கரூர், நாமக்கல் இந்த இடங்களெல்லாம் இன்று மதிய நேரங்களில் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், மேலும் செங்கல்பட்டு, விழுப்புரம், திருவண்ணாமலை, புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் இன்று மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. புதுச்சேரி, கடலூர் இந்த இடங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று தமிழகத்தில் கடல் ஓரங்கள், அதனை ஒட்டியுள்ள மத்திய மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மதுரை, தேனி, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சிவகங்கைக்கும் மிதமான முதல் சற்று கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது.
இன்று தமிழகத்தில் குறைவான பரப்பில் மழை தொடங்கினாலும் இன்று நள்ளிரவுக்கு பிறகு மீண்டும் படிப்படியாக அதிகாலை நேரங்களில் கன்னியாகுமரி தொடங்கி சென்னை வரை உள்ள கடலோர மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 17ஆம் தேதி காலை 10 மணிக்கு பிறகு உள் மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்டங்களுக்கும் 12 மணிக்கெல்லாம் மழை தொடங்கிவிடும். மேலும் மதியத்துக்குள் கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மாலைக்குள் தொடங்கிவிடும். நாளை மழை தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள் மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 17ஆம் தேதி. நவம்பர் 18ஆம் தேதி தமிழகத்தில் மழை மேலும் தீவிரமடைந்திருக்கும். பெரும்பாலான இடங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 18ஆம் தேதி. நவம்பர் 19ஆம் தேதி லேசான மிதமான மழையாக தோற்ற வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு பரவலாக கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 19ஆம் தேதியை பொறுத்தவரை. நவம்பர் 20ஆம் தேதி பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. பரவலாகவே தென் மாவட்டங்களுக்கு கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 20ஆம் தேதி. நவம்பர் 20ஆம் தேதி நிகழ்வு அரபிக்கடலில் நிலை கொண்டிருக்கும். மேலும் நவம்பர் 21ஆம் தேதியை பொறுத்தவரை இப்போது அந்தமானுக்கு தெற்கு பகுதி நிலவிருக்கும் காற்று சுழற்சி சற்று மேற்கே முன்னேறி வந்து இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு 21ஆம் தேதியிலிருந்து மழை கொடுக்க இருக்கிறது. 21 பரவலான மழைப்பொழிவு கடலோர மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மாலைக்குள் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்பது நவம்பர் 21ஆம் தேதி. நவம்பர் 22ஆம் தேதி தமிழகத்தில் பரவலாக மழை கிடைக்கும். கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்களுக்கெல்லாம் கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. அதேபோல் கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள், கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது நவம்பர் 22ஆம் தேதி. நவம்பர் 23ஆம் தேதியும் ஒரு பரவலான மழைப்பொழிவு கன முதல் மிக கனமழை வரை டெல்டா மாவட்டங்கள், மேலும் சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் கொடுக்க இருக்கிறது. இந்த நிகழ்வு நவம்பர் 22, 23 தேதியில் வளிமண்டல சுழற்சியாக அரபிக்கடல் நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக ஒரு நல்ல மழைப்பொழிவு நவம்பர் 21இலிருந்து 23, 24ஆம் தேதி வரை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் நவம்பர் 20ஆம் தேதி அந்தமான் கடற்பகுதிக்கு ஒரு காற்று சுழற்சி வந்து நிலை கொண்டு அந்த நிகழ்வு சற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து நவம்பர் 23ஆம் தேதி இலங்கை அருகே நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு நவம்பர் 24, 25, 26 தேதிகளில் மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வர இருக்கிறது. அந்த நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து இரு நிகழ்வுகளும் நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு ஒன்று இணைந்து வேகமாக தீவிரமடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 20ஆம் தேதி வரும் நிகழ்வு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும் பொழுது அந்த நிகழ்வு நவம்பர் 24, 25, 26 தேதி தமிழகத்தில் மழை கொடுத்து கொண்டிருக்கும். அதே வேளையில் நவம்பர் 22ஆம் தேதி வரும் நிகழ்வு வேகமாக தீவிரமடைந்து இரு நிகழ்வுகளும் நவம்பர் 26ஆம் தேதி ஒன்று இணைந்து புயலாக வலுப்பெற்று தீவிர புயலாக வலுப்பெற்று இந்த நிகழ்வு இந்த புயல் செனியார் என்று பெயர் பெற்று புயல் நகர்வை பொறுத்து தமிழகத்தில் நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கு முன்னதாக இப்போது இலங்கைக்கு அருகே நிலை கொண்டிருக்கும் காற்றழுத்த தாழ்வு பகுதி நவம்பர் 18, 19 தேதியில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக இன்று நவம்பர் 16ஆம் தேதி கடலோர மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இது கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், மேலும் தென் மாவட்ட கடலோரங்களில் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. மற்ற தென் மாவட்டங்கள் உள்பகுதி, மத்திய மாவட்டங்களுக்கு லேசான மிதமான மழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அதே வழியில் புதுச்சேரி வடக்குள்ள மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கடலோர மாவட்டங்கள் நாளை நவம்பர் 17ஆம் தேதி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதிய நேரங்களில் தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு கோயம்புத்தூர் சுற்றியுள்ள மாவட்டங்கள், மேலும் கர்நாடக எல்லையோர மாவட்டங்களுக்கும் மாலை நேரங்களில் மழை தொடங்கி தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இதில் பெரும்பாலான இடங்களில் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்களுக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. சென்னைக்கும் கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நாளை நவம்பர் 17ஆம் தேதி, நவம்பர் 18ஆம் தேதி தமிழகத்தில் பரவலான மழைப்பொழிவாக கிடைக்க வாய்ப்புள்ளது. அனைத்து மாவட்டங்களுக்கும் பரவலாகவே கனமழையாக கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 19ஆம் தேதி மழை தீரும் சற்று குறைந்து தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், மேற்குத்தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைத்தாலும் கடலோர மாவட்டங்களுக்கும் பரவலான மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. நவம்பர் 20ஆம் தேதி தென் மாவட்டங்கள், திருச்சிக்கு தெற்குள்ள மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்களுக்கு மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு அரபிக்கடலில் சென்ற பிறகு மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை அருகே ஒரு காற்று சுழற்சி நிலை கொண்டிருக்கும். இந்த நிகழ்வு வளிமண்டல சுழற்சியாக நவம்பர் 22, 23 தேதிகளில் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இந்த நிகழ்வு நவம்பர் 21ஆம் தேதி முதல் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுக்க இருக்கிறது. நவம்பர் 21, 22, 23 தேதிகள் ஒரு நல்ல மழைப்பொழிவு கொடுத்து குமரிக்கடல் வழியாக அரபிக்கடலை சென்றடையும். மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் 20ஆம் தேதியை காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகி இலங்கை அருகே நிலை கொண்டு இந்த நிகழ்வு நவம்பர் 24, 25, 26 தேதிகளில் மழை கொடுத்து கொண்டிருக்கும் வேளையில் மேலும் ஒரு நிகழ்வு நவம்பர் 22ஆம் தேதி வர இருக்குது. அந்த நிகழ்வு காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தீவிரமடைந்து இரு நிகழ்வுகளும் நவம்பர் 26ஆம் தேதி ஒன்றிணைந்து தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயல் தீவிர புயலாக வலுப்பெற்று செனியார் என்ற பெயர் பெற்று புயல் நகர்வை பொறுத்து நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் மழைப்பொழிவு அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த புயல் தமிழகம் ஊடாக கரை கடக்குமா அல்லது வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். தமிழகத்தில் வரும் நாட்கள் இன்று முதல் படிப்படியாக மழை அதிகரிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது நவம்பர் 16ஆம் தேதி முதல் மழை படிப்படியாக அதிகரிக்கும். 16ஐ விட 17ஆம் தேதியிலிருந்து தான் தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு. கடந்த நாட்கள் தமிழகத்தில் மழைப்பொழிவு ஒரு நீண்ட நாட்கள் இடைவெளி கொடுத்தது. இனி வரும் நாட்கள் அப்படி நீண்ட இடைவெளி கிடைக்க வாய்ப்பில்லை. அடுத்தடுத்த நிகழ்வுகளால் மழைப்பொழிவு தமிழகத்தில் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைக்க வாய்ப்புள்ளது. அதுவும் நவம்பர் 26ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் உருவாகும் செனியார் புயல் தமிழகம் ஊடாக பயணித்தால் தேவைக்கு மேல் மழைப்பொழிவு இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. செனியார் புயல் தமிழகம் ஊடாக பயணிக்குமா அல்லது வடக்கு நோக்கி பயணிக்குமா என்பது வரக்கூடிய நாட்களில் பார்க்கலாம். காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் இப்போதைக்கு அதிகபட்சம் மீனவர்களுக்கு மீன்பிடிக்க 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருந்து கொண்டிருக்கிறது. இடையிடையே 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது மன்னார் வளைகுடா, குமரிக்கடல், மேலும் வங்கக்கடலை பொறுத்தவரை. ஆனால் வரும் நாட்கள் அடுத்தடுத்த நிகழ்வு நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு தீவிரமடையும் என்பதால் காற்றின் வேகம் நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. மீனவர்களுக்கு அச்சுறுத்தும் வகையில் காற்றின் வேகம் வரும் நாட்கள் அமையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. அதிலும் நவம்பர் 22ஆம் தேதிக்கு பிறகு வங்கக்கடலில் நிகழ்வுகள் அடுத்தடுத்து தீவிரமடைந்து புயலாக வலுப்பெறும் என்பதால் காற்றின் வேகம் நவம்பர் 20ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையோடு இணைந்திருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.